கம்ஷனை ஜெயித்த காதல் பார்வுகள் வேதன நூல் பரராஜ முனிவன் செய்த யோர் புகழ் தமிழை வில்லில் இசையாக நாங்கள் பாட பார்வுகள் யோர் புகழ் தமிழை வில்லில் இசையாக நாங்கள் பாட பார்வக கணபதி கற்பதாமே.
சரி.
நாரும் தோலுக்குள் மாணிக்கம் இருந்தார் போல்
நானும் தோலுக்குள் மாணிக்கம் இருந்தாவால்
நல்லதொன்று அதை சொல்லும் வகை போலே பாரி பேசாமலே எந்த பொன் சொல்லை
மாறி பேசாமலே எந்த பூஞ்சொல்லையே
மகிழ்ந்து கேளுமே உலகில் பெரியோரே. அந்த வெல்லா திருவிளக்கின் சுடர் ஆதித்தன் குலத்தில் உதித்தவர் கொண்டுள்ளாபதி தன்னிலே
கொண்டு லாபம் துவராபதி தன்னிலே
கொன்றை போலவே கொடை வள்ளலாகவே உக்ரசேனோ ஆண்டு வருகின்றான்.
உக்கிரசேனோ ஆண்டு வருகின்றாள்.
உற்ற நல்ல மதுராவதியானதில் என்று போல் முகமானினையாளுக்கு இன்பமானதோ தேவி வயற்றினில் வந்து ஒரு தரித்து பத்து மாதமாய்
வந்து ஒரு பத்து மாதமாய்
வந்து ஒரு தரித்து பத்து மாதமாய் மாத சென்று மகனாரை பெற்றனள்.
மாத சென்று மகனாரை பெற்றவள்
பெற்ற மைந்தன் பலாபலத்தன்னையும் பிரியமாயோரு சோதிடனை கூட்டியே
துரிதமாக சோதிடனை கூட்டியே
உற்றமைந்தன் பிறந்த பலன் தன்னை உண்மையாக உரையுமென சொல்லுவார்.
நீர்வளம், கார்வளம், பொருள் வளங்கள்
நிலவளம், பொன்வளம், இவ்வளங்கள் ஒருங்கே அமைய பெற்று
மதுராபுரி பட்டணத்திலே உக்கிரசேன மன்னவன் அரசாட்சி புரிந்து வருகிறார்.
அடேயப்பா அப்படி ஆண்டு வரும்போது அங்க என்னமா நடக்கிறது?
உக்கிரசேன மன்னனுடைய மனைவி பத்து மாதம் திகைந்து ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள்.
அடேயப்பா. சரி
பெற்றெடுத்த மகனுடைய பலாபலனை பார்ப்பதற்காக நம்ம முருகன மாதிரி ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து
சரி, அழகான சோதனை பார்த்து என்ன செய்தாங்க?
குழந்தை பிறந்த பலனை பார்க்க சொன்னாங்க.
சரி, வந்து என்னமா செய்தார்?
சோதிடனும் வந்தான். பாலால் வரப்பி பாலால் வரல் வரப்பி பஞ்சாங்க ஏடுகளை பார்த்து உக்கிரசேன மன்னவனை பார்த்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்னமா சொல்கிறார்?
குற்றமில்லாத உக்கிரசேனா கேள்,
குற்றமில்லா
கொண்ட
சேனாகே,
பாலகன் பிறந்த பலன் தன்னை நாளே இந்த நாட்டுக்கு எல்லா ஜனத்திற்கும்
எந்த நாட்டுக்கும் எல்லா ஜனத்திற்கும்
இன்பமில்லாமல் துன்பமே செய்வான் தான், இன்பமில்லாமல் துன்பம் செய்வான். அடே நன்றல்ல இந்த பாலனை வைப்பது,
நன்றல்ல எந்த பாலனை வைப்பது,
நல்ல மாதர்கள் சொல்லை மறப்பது, இன்றுதான் வாதை செய்வதே நல்லது
என்று தாழ்வதை செய்வதே நல்லது.
என்று சோதிடனா சொன்ன போதிலே ஓடு. ஆஹா, இந்த உக்கிரசேன மன்னனுக்கு பிறந்த ஒரு பாலகனை பார்த்ததும் அரசனுக்கு பிறந்த பிள்ளை இல்ல, சதா நமது வீடுகள்ல பிறக்கிற குழந்தையே என்ன ராசியில பிறந்திருக்கு, என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்குன்னு நமக்கு பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆவலா இருக்கு.
என்ன ஆகிறது? ஆமா ஆமா, குழந்தை பிறந்த ராசிபலன் பார்த்தே ஆக வேண்டும்.
அப்ப அரசனுக்கு பிள்ளை பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கும்?
சந்தோஷமாக இருந்திருக்கான்.
அரசன் உடனே மந்திரியை அழைத்து சோதிடனை வரவழைத்தார்.
அழைத்து வரவழைத்து சோதனை என்னமோ செய்தான்.
பரல் வரப்பி பஞ்சாங்கத்தை பார்த்து சொன்னா, மன்னா
என்னப்பா சோதனே?
ஐயா அரசே வணக்கம்.
என்னடா
எப்படி சொல்வது?
ஏண்டா சோதிடனே, குழந்தை ராசிபலன் பார்க்க வேண்டும் உன்னை அழைத்து வந்திருக்கின்றோம்.
பிள்ளை பிறந்த ராசிக்கு நீங்க என்ன நாட்டை பதினஞ்சு நாட்டை ஆள்வீங்கன்னு சொன்னா சந்தோஷமா சொல்லிடுவேன்.
ஏடா சட்டு புட்டு சோதிடத்தை பார்த்து சொல்லுடா.
இடமெல்லாம் இருக்கிறது எப்படி சொல்றது அரசே?
ஏய், சொல்லணும்னு வந்துட்டா சொல்லி முடிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
உண்மையை சொல்லவா?
உண்மையதான் சொல்லணும்.
என்னவென்று சொல்வதம்மா? எப்படி சொல்றதுனே தெரியல அரசே.
ஏன் வாயிலாலே சொல்லுடே.
அப்படியா அரசே?
ஆமா, என்ன?
இந்த பாலகர் பிறந்த பலனானது நாட்டிலே மாறி மழை பொழியாது.
சரி, ஏண்டா
ஐயோ
மாறி மழை பொழியாதா?
ஆமா அரசே.
ஏடா அரசனுக்கு மழை பெய்யாதானே செழிப்பு வரும்.
ஆமா,
நீ மழையே பொய்யாதுங்கிற என்னடா சொல்ற?
இந்த பிள்ளை இந்த நாட்டில் இருந்தால் நல்ல நல்ல இந்த பாலனை வைப்பது நல்ல மாந்தர்கள் சொல்லை மறப்பது இன்றை வதை செய்வது நல்லது.
சரி, ஆ ஐயோ சோஜடனே, குழந்தையை கொல்வது பெரும் பாவமாயிற்று.
அதை நீங்க தாங்க பாத்துக்கணும்.
சரி, குழந்தையை கொல்லாம இருப்பதற்கு ஏதாவது வழி இருந்தா பார்த்து சொல்லுப்பா.
இருக்கிறது அரசு, நீங்க ஒத்துக்கீங்களா?
அதை சொல்லு. ஒத்துதான் ஆக வேண்டும்.
இந்த குழந்தை நாட்டை கடத்தி இல்லாம நாட்டை விட்டு ஒரு கம்ச பாத்திரத்தை வைத்து அதுல இந்த பிள்ளைய வச்சு மதுராபுரி பட்டணத்தை ஆளும் அரசன் பிள்ளைன்னு போட்டு வாசகத்தை எழுதி அப்படியே ஆத்துல விட்டுருங்க.
அது எப்படி கடத்துறது? சரி, ஆ அப்படியே செய்துடும்.
நல்ல யோசனை.
ஏ சோதனே, நீ சொன்னது மாதிரியே என் காவலர்களை அப்படியே செய்து முடித்து விடுவோம்.
என்ன அரசு? அழகான ஒரு கம்ச பாத்திரம் வைத்து அதனுள் இந்த மாலுகரை வைத்து மதுராபுரி பட்டணத்தை ஆளும் மன்னன் உக்கரசேனன் பிள்ளை இவன் அப்படின்னு ஒரு வாசகத்தை எழுதி பேழைக்குள்ள வச்சு கம்ச பாத்திரத்தை அப்படியே வைகை ஆத்துல விடுறாங்க.
சரி, ஆமா, எழுதி வச்சு ஆத்திர விட்டதும் பேழை பெட்டியானது எப்படி வருகிறது?
தள்ளி தள்ளி அலையில் மீதந்தல்லோ
தள்ளி தள்ளி அலையில் மீதம் தள்ளோ,
தக்கதோர் கம்ச பாத்திரம் தான் வர
தள்ளி தள்ளி அலையில் மீதம் தள்ளோ,
அலையில் மீதந்தல்லோ
தக்கதோர் கம்ச பாத்திரம் தான் வர
உள்ள மந்திரகிரி நகர் தன்னிலே
தண்ணிலே.
உற்றதொரு ஆணையரசன் தேவியோ. அடே, அதாவது பிள்ளைய அப்படியே கம்ச பாத்திரத்துல வைத்து மதுராபுரி பட்டணத்தை ஆளும் உக்கிரசேனன் பிள்ளை இவன் அப்படின்னு வாசகத்துக்கு எழுதி பேழையை தூக்கி அப்படி விட்டாங்க.
ஆமா, எழுதி ஆத்திலே விட்டுட்டாங்க. அது அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது.
தள்ளி தள்ளி அலையில மிதந்து வர்றத
ஆமாம்மா,
எப்படி வருது பாத்தீங்கல்ல?
அலை கடல் திரண்டு வந்தது மாதிரி வந்துகிட்டு இருக்குது.
அலை அழகா சுகமா வருது.
ஆமா
இந்த நேரத்தில
சரி.
ஆடான மந்திரகிரி நகரை ஆளும் ஆதியரசனுடைய தேவி தோழி பெண்களை விடை சூழ தம்மன் சுனையாட நீராட போறான்.
ஆமா, எல்லா தோணியும் சொன்னு நீராட போய் கொண்டிருக்கிறாங்க. அப்படி போகும்போது ஆத்துல பேழை பட்டி வந்து கொண்டே இருக்கிறது.
வருகிற கம்ச பாத்திரத்தை தோழி பெண்ணை பிடித்து மகாராணி முன்பில் வைத்தாங்க.
முன்பு வைத்தது என்னாகிறது?
கம்ச பாத்திரத்தை திறந்து பாக்குறாங்க.
பார்க்கும்போது என்ன தெரிகிறது?
அழகான ஆண் பிள்ளை இருக்கிறது.
அடா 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 அடா, அந்த அம்மாவுக்கு
அது குவா குவான்னு குரல் எழுப்பி எழுகிறது. அம்மா மகாராணி, ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை பாருங்க,
ரொம்ப அழகா இருக்கு.
சிவ சிவேறு தக்காளி பழம் மாதிரி இருக்கு.
அழகா இருக்குல்ல? பிறந்த மகனை எடுத்து கம்ச பாத்திரத்தில் வந்த பிள்ளை அல்லவா கம்ச மகாராஜன்
எப்படி? ஆமா, ஓஹோ, கம்ச மகராஜன்.
என்று பேருமிட்டு சீராட்டி சீராட்டி
சரி, சீராட்டே
பெருமையோடு வளர்த்துவாராள் வளர்த்துவாராள்
பெருமிட்டு தீராட்டி தீராட்டே
ஆசீராட்டி.
அந்த பெருமையுடன் வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா.
நாள் ஒரு மேனியுமாய்
தேனியுமா
பொழுது ஒரு வண்ணமுமாய்
படமுமா
கண்ணையுமை காப்பது போல் காப்பது காத்து அமை வளர்த்து வாராள்.
காப்பது போ வளர்ந்து வாரா.
அடே ஒரு வயதாம் இரு வயதா இரு வயதா மூன்று நாள் வயதாம் நாள் வயதா. நான்கான திருவயதில்
திருவயதில்
நடந்தோடி விளையாடி
விளையாடி
ஐந்தான வயதிலே
வயதில
அவன் ஆடை கட்டதான் படித்தான்.
தான் வடித்தார்.
ஏழான திருவயதில் திருவயதில் மகனை இழுத்து ஓத வைத்தனதான் வைத்தனதான்.
ஏழான வயதிலே வயதிலே
மகனை இழுத்து போல வைத்தனராம்.
அது வைதரடா.
இப்படி அருமை பெருமையாக மகனை நீராட்டி சீராட்டி ஐந்து வயதிலே ஆடி கட்ட படித்தான்.
சரி. அடே அப்பா, அப்புறம்
ஏழு வயதில் எழுத்து வைத்தாங்க.
சரி, அதுக்கப்புறம் என்னமா செய்தாங்க?
பள்ளியை சென்று பலவிதமான கல்விகளை படித்து வரும் நாளையில் கம்ச மகாராஜனுக்கு வயது பத்து.
ஆமா, பத்து வயசை கடந்து விட்டாரா? அடே அப்பா, கருமலை நாத்து மாதிரிதான் வளர்ந்துக்கிட்டே இருக்கான்.
ஆமா,
சரிம்மா,
இந்த பத்து வயது வந்தவுடனே கம்சராஜன் மனதில் நினைக்கிறான்,
சரி. அப்படி மனதில் என்ன நினைக்கிறார்?
ஒரே இடத்தில் இருந்தால் பெருமை வராது.
வரவே வராது. சரி, வராது.
வருமா?
வரவே வராது.
நம்ம பெருமையை நம்ம காப்பாற்றணும்னா நம்ம என்ன செய்யணும்? பல நாடுகளுக்கு போகணும்.
ஆமா, அப்படி
வில்லுப்பாட்டு படிச்சுட்டோம்னா ஒரே ஊர்ல படிச்சா பேர் வருமா?
வராது.
வராதுல்ல.
பல ஊர்களுக்கு போகணுமா இல்லையா?
போனோம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றீங்களே, என்ன நீங்க வரா?
அத ஒற்றுமை, எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை.
பெரிய ஒற்றுமை.
ஏ தாடி, ஏ இது யாரு?
இது
சாமியோ
சரணமையப்பா.
ஐயப்பா. இப்ப இந்த கம்ச மகாராஜன் வாழ்வை இழந்து மறுபதிக்கு வந்தா பாத்தீங்களா?
ஆமா,
மறுபதினா எங்க வந்தான்?
வந்து என்ன செய்தார்?
சராசந்த நாட்டிற்கு வருகை தந்தான்.
அடே அப்பா,
சராசந்த மன்னன் பெரிய திக்பலம் படைத்தவன்.
சரி
அவருடைய பிள்ளை வசுதேவன்.
சரி.
வசுதேவருக்கு சராசந்த வித்தையை படிச்சு கொடுக்கிறான்.
ஓ, தந்தை வித்தை படிச்சு கொடுக்கிறார், பிள்ளை படிச்சுக்கிட்டே இருக்கா.
வசுதேவன் படிச்சுட்டு இருக்கிறாரு.
சரி சரி.
முன்கர்ணம் பின்கர்ணம், கூடு விட்டு கூடு பாய்கிற குரலி வித்தைகள், மாயா வித்தை, காயா வித்தை, வில் வித்தை,
உடல் வெட்டு, இருந்து வெட்டு, பறந்து வெட்டு.
இப்படி ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கிறத பார்த்ததும் கம்சன் கண் கொட்டாமல் பார்த்தார்.
ஏன்னா இவன் ஒரு வீரம் பாத்தீங்களா?
அதாங்க
வீர விளையாட்டை பார்த்த உடனே இவனுக்கு விளையாடணும் ஒரு எண்ணம் வருகிறது.
அரசனுக்கு பிறந்த பிள்ளை அல்லவா, தானம் வித்தை கற்க ஆசை கொண்டு சராசந்தன் அருகில் வந்தான்.
ஆமா, சரி. வந்து என்ன செய்தார்?
சராசந்தன் கேட்டா, யாருப்பா நீயே?
ஐயா, நான் தான் கம்சமகராஜன்.
ஓ, நான் என் மகன் வசுதேவனுக்கு வித்தை படித்துக் கொடுக்கும் அழகை பார்த்துக் கொண்டிருக்கிறாயே, என்ன வேண்டும் உனக்கு?
ஆமா ஆமா. ஐயா, நீங்கள் எனக்கு விளையாட்டு கற்றுத் தருவதாக இருந்தால் நானும் படிக்க தயாராக இருக்கிறேன்.
அறிவுள்ளவன் நீ, நீ விளையாட ஆசை கொள்கிறாய், வீர வித்தைகள் அல்லவா படித்து தருகிறேன் என்று கம்சமகாராஜனுக்கு எப்படிப்பட்ட வித்தைகளை படித்துக் கொடுக்கின்றான்?
ஆமா, உண்மைதான். ஆமா, சரி. எப்படிப்பட்ட வித்தைகளை படித்துக் கொடுக்கிறார்?
ஆனையேற்றோம் குதிரையேற்றோம், ஆனையேற்றோம் குதிரையேற்றோம்,
ஆனை ஏற்றோ குதிரை ஏற்றோ,
அழகுடைய தொழில் படித்தான், அழகுடைய தொழில் படித்தான்.
ஆனை ஏற்றோ குதிரை ஏற்றோ, ஆனை ஏற்றோ குதிரை ஏற்றோ,
அழகுடைய
படித்தார்.
அழகுடைய.
ஏ
வித்தை படித்தார்.
ஆறு ஏற்றம் குதிரை ஏற்றம்
ஆமா, முன்கரணம் முன்கரணம்.
கோடு விட்டு கோடு பாய்கிற குரலி வித்தைகள், வில் வித்தை, வாழ் வித்தை, உடை வித்தெல்லாம் படிச்சுட்டு வர்றான் பாத்தீங்களா?
சரி. ஆமா.
கம்ச மகாராஜன் படித்து வய வரும்போது இவனுடைய வாலிப வயது
சரிப்பா.
மிடுக்கேறி இருக்கிறான்.
சரி, என்ன நடந்தது?
இந்த நேரத்துல சிங்க வாகனன் என்று கொடியாசுரன் பல நாடுகளிலும் படையெடுத்து சென்று எல்லா நாட்டு அரசர்களையும் தன் வசமாக்கி கொண்டு
படையெடுத்து சென்று ஓ கப்பம் வாங்கி கொண்டு சரி அங்க வந்து என்ன கேட்கிறான்?
இறுதியாக சராசந்த நாட்டுக்கு வந்தான். சராசந்தா,
யாரப்பா நீ ஏன் கத்துக்கிட்டாய்?
கப்ப பணம் தருகிறாயா, இல்லை சண்டை செய்ய வருகிறாயா?
என் கப்ப பணம் தருகிறாயா அல்லது சண்டை செய்ய வருகிறாயா?
போர் செய்ய வருகிறாயா, போகிறாயா, நாடு விட்டு?
போடு போகிறாய், ஏ போர் செய்ய வருகிறாயா அல்லது போகிறாயா நாடு விட்டு?
சண்டை செய்ய வருகிறாயா, நாட்டை விட்டு போகிறாயா என்று கத்தி கூச்சலிட்டார்.
அப்போது சராசந்தன் என்ன சொன்னான்?
யாரா நீயே?
நான் தான் சிங்கவாகனன்.
சிங்கி வாகனனா?
ஆமா,
எதுக்கு சண்டைக்கு வந்திருக்கிற?
உன்னிடம் கப்பம் கேட்டு வந்திருக்கின்றேன்.
நான் உனக்கு கப்பம் கொடுத்தால் நான் உனக்கு பயந்தவன் என்றல்லவா அர்த்தம்.
சரி, நான் வீரன். உன் நாட்டில் வீரர்கள் இருந்தால் என்னோடு சண்டைக்கு அனுப்பு.
ஏய், என் நாட்டில் யாரும் கோழைகள் அல்ல.
என்ன அப்படின்னா சண்டைக்கு அனுப்பப்பா.
காலை வா, படைக்கு யாரை அனுப்புவது என்று முடிவு செய்து பார்க்கிறேன்.
சரி, ஆகட்டும்.
இப்படி சபை கலைந்தது.
சரி, ஆமா,
அடுத்த நாள் அதிகாலையில சராசந்தர் கேட்டார், எப்பா அரசர்களே, யாராவது வீரர்கள் இருந்தால் சிங்க வாகனனை கொன்று வருபவருக்கு என் நாட்டில பாதியை தர்றேன்,
சரி. என்ன கேட்டால்? என்னையா? சரி. ஐயா சராசந்தனே,
என் மகளை கல்யாணம் பண்ணி தர்றேன்னு பரிசாற்றினார்.
ஐயா சராசந்தனே, அந்த சிங்க வாகனோடு சண்டை போட்டு வெற்றி அடைஞ்சாதானே உங்க குழந்தைய கல்யாணம் பண்ண முடியும்,
என்னப்பா குழந்தைலப்பா பொண்ணு என் மக.
பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும்.
இதை பார்த்ததும் நிறைய ராஜாக்கள் யோசித்தார்.
என்ன யோசித்தா?
டேய் தம்பி, சிங்க வாகன வாயை புலந்தாலே நாம புஷ்குன்னு வாக்கில போயிருவோமே,
என்ன பேர கேட்டாலே அதிர்ந்துப்பா.
நாம போய் எப்படி சண்டை போட்டு வெற்றி அடைய முடியும்?
சண்டை போட முடியாது, வெற்றி கொள்ளவும் முடியாது.
அரசே, எனக்கு உடல்நிலை சரியில்லை,
என்ன அப்படின்னா நீ வைத்து காரணமான தெரியுது.
இன்னைக்கு எனக்கு லீவு.
நீ வந்துட்டா ஏ
எனக்கும் லீவு.
இந்த வைத்தியதிகாரிகளே வேலையை கேட்கப்படாது. யாருக்கிட்ட நேரத்துல இப்படிதான் பேசுவாருவான்.
ஏ எனக்கு லீவு ஓகே தான், உனக்கு எதுக்கு லீவு?
எனக்கு கொஞ்சம் காய்ச்சல்.
ஏ வந்தா ஒண்ணுக்கு வந்தா எல்லாருக்கும் தான் வரும், ஒட்டு மொத்தமா தான் வரும்.
ஐம்பத்தைந்து தேசத்து ராஜாக்கள் சபையில யாரும் இல்லை, ஒரே ஒருவன் இருந்தான், கம்சராஜன்.
சரி, யாரு? ஆ
நான் இருக்கிறேன் அரசே என்று இந்த சராசந்தன் அவன் வளர்த்து வித்தைகளை படித்துக் கொடுத்த அந்த அன்பு பண்பு பாசமும் கம்சனிடத்தில் கொட்டி கிடந்தது.
சரி, ஆமா, சரி, பெரிய வீரனாக வந்து விட்டார்.
வந்த இந்த கம்சராஜன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
வெட்டி சிங்க நல்ல வாகனனை வெட்டினானே கம்சராஜன். சிங்க வாகனர் பட்டான் என்று, சிங்க வாகனர் பட்டான் என்று வெற்றி கொட்டுகள் கொட்டுவாரா.
சிங்கவாகனல் பட்டான் என்று, சிங்கவாகனல் பட்டான் என்று வெற்றி கொட்டு கொட்டுகிறார்.
வாடி போனான் சிங்க வாகன ஒன்றே போல்.
என்ன ஐயா சராசந்த மன்னனே, இதோ பாருங்கள், உங்களோடு சண்டைக்கு வந்தானே சிங்க வாகனன், அவன் தலையை வெட்டி விட்டேன்,
வீரனே, ஆமாம் அப்பா, உனது வீரத்தை கண்டு யாம் வியந்து விட்டோம்.
சத்துட்டான். சிங்க வாகனன் சத்துட்டான்.
யாரங்கே
யாரு?
அரசே,
பாப்பா, உடனடியாக எனது மகளை அலங்காரம் செய்து கொண்டு வாருங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும்.
வீரனே கம்சராஜா, சீக்கிரமாக உனக்கு சுயவரம் என்று சொன்னதும் கம்சன் பார்த்தான்.
என்னையா? சரி, என்ன செய்தார்?
ஐயா, கல்யாணங்கிறது நல்ல விஷயம்தான்.
ஆமா, அப்புறம் என்ன தயக்கம் உனக்கு?
நான் சண்டை போட்டிருக்கிறேன், சிங்க வாகன வெற்றி பெற்றிருக்கிறேன், நீங்க வெற்றி திருமணம் வைக்கிறீங்க.
ஆமா, சரி, ஆமா, என்ன ஆனால்
ஆனால் என்னை பெற்றவர்கள் என்னை வளர்த்தவர்கள் வர வேண்டாம் ஐயா.
எப்பா, இது அறிவுள்ளவன் பேசுற பேச்சாயிட்டே.
வாழ்க்கையில மனுஷனுக்கு கல்யாணம் ஒரு முறைதானே.
தாய் தந்தையை நிச்சயமாக வர வேண்டும்.
இப்ப வைத்த வலி நிறைய நேரம் வரும், காய்ச்சல் பல முறை வரும், கல்யாணம் ஒரு முறை தானே வரும்.
ஆமா, வரும். ஒரு முறை ஒரு முறை தான்.
அப்ப அதை அப்பமெல்லாம் பார்க்க வேணாமா என்று சொன்னதும் அந்த மந்திரகிரி நகருக்கு ஓலை எழுதினான் அரசன்.
ஆமா, சரி, ஆ
சராசந்தன் ஓலையை பார்த்த மந்திரகிரி ராஜன் ஓடி வந்தார்.
சரி, என்னப்பா என்ன?
ஐயா சராசந்தம் அண்ணா, எனக்கு ஓலை எழுதி எனது மகன் கம்சனுக்கு திருமணம் என்று எழுதியிருந்தீர்களே, கம்சராஜன் என் பிள்ளை அல்ல.
ஆமா, கம்ச மகராஜன் உங்கள் பிள்ளை இல்லையா?
இல்லை ஐயா,
அப்படின்னா இவரை பெற்றவர்கள் யார்?
மந்திரகிரி நகரிலே வாழ்ந்தவன் நான். மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த உக்கிரசேன மன்னன் பெற்றெடுத்த மகன் தான் இந்த கம்சராஜன்.
சரி, ஓஹோ, ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அதிபதியாக உக்கிரசேனன் பெற்ற பாலகனாய் இந்த கம்சன்.
எனக்கு வளர்த்தவன் ஆற்றிலே கிடைக்கப்பட்டவன்
அடே அப்பா சபாஸ்.
என்று சொன்ன உடனே மதுராபுரிக்கு ஓலை எழுதினாங்க.
சரி சரி, ஓலை எழுதி என்னவா செய்தார்?
உக்கரசேனன் பார்த்தான், ஆகாத நேரத்துல புள்ள பிறந்துருச்சு, ஆத்துல விட்ட புள்ள இன்று திருமண வயதில் இருக்கின்றாரே.
ஆமா, சந்தோஷம் எப்படி வரும் பாருங்க.
ஆக ஆக சந்தோஷமாக
சந்தோஷம் சந்தோஷம்.
பத்தி பத்தி என் குதிரை கட்டி பயணமான ராஜாக்கள் வெள்ளவட்ட கூடை ஒரு கோடி,
ஓடே
வெள்ளவட்ட கூடை ஒரு கோடி, விருதுன்றான் கூடை ஒரு கோடி.
வெள்ள கூடை ஒரு கோடி, வெள்ள கூடை ஒரு கோடி, ஆ கோடை ஒரு கோடி.
தேச ராஜாக்கள் பத்தி பத்தியா குதிரை கட்டி எல்லாரும் பயணமாகி அப்படியே சராசந்த நாட்டுக்கு வருகை தந்தார்கள்.
குதிரைப்படை யார படம் வரணுமா?
மாப்பிள்ளையும் பெண்ணையும் கொண்டு மணவரையில் வைத்தார்கள்.
சரி.
சித்திர செப்பை திறந்து திருமாங்கல்யமணிந்தான் கம்சமகராஜன்.
அடே எப்ப இனிதே திருமணம் முடிந்தாகிவிட்டது.
அந்த சராசந்தன் பெற்றெடுத்த மகள் வாசுகியை மணந்து கொண்டு கம்சராஜன் வருகிற போது கம்சனும் பெற்ற கம்சனை பெற்ற தாய் தந்தையர்கள் உக்கரசேனனும் அவருடைய மனைவியும் அந்த மகனை வாரி தழுவி கொண்டு
சரி. ஆமாம். சரி. அடே அப்பா
மருமகளை வயோட கூட்டிக்கிட்டு மதுராபுரிக்கு வந்துட்டாங்க.
சபாஸ் சபாஸ், அருமை அருமை.
அந்த மதுராபுரியில செங்கோலை கையில் கொடுத்து மகனை நாட்டை அரசாள வைத்தார்கள்.
சரி. அடே அப்பா, அப்படி ஆண்டு வரும்போது சரி
வைத்துவிட்டு மகனாகிய கம்சனை பார்த்து சரா அதாவது உக்கரசேனன் சொல்றான், மகனே கம்சராஜா, தந்தையே, நீ பிறந்து வெகு காலத்துக்கு பின்பார் எனக்கு இரண்டு பெண் மக்கள் பிறந்தார்கள்.
என்ன சொன்னார்? ஐயா என்ன ஐயா? சரி. அப்படியா?
யாரு தந்தை அவர்கள்?
இதோடு இருக்கின்றார்கள் தெய்வகி ரோகிணி, இவர்களால் உனக்கு பின்னால் பிறந்த தங்கைமார்கள்.
அடே அப்பா, இவள் தான் தேவகியா?
ஆமா.
ஆமாம் அண்ணா.
உம்
ஆமா, இவள் தேவகி என்றால் ரோகிணி எங்கே?
ஓ அண்ணா, இதோ இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன்.
நலமாக உள்ளாயா? சத்தம் என்ன அப்படி இருக்க?
ஆ போங்கள் அண்ணா.
சரி போகட்டும்.
சரி அண்ணா.
தங்கைமார்கள் இருவரையும் தன்னுடைய மனைவியின் உடன் பிறந்த சகோதரனாகிய வசுதேவனுக்கு திருமணம் செய்து வைத்தார் கம்சராஜன்.
சரி. ஆ சரி.
இனிதே திருமணம் முடிந்தது.
ஆமா.
சந்தோஷமாக மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது என்னமா நடக்கிறது?
கம்ச மகாராஜன் என்ன செய்தான் தெரியுமா?
என்னமா செய்தான்?
வெட்டை காண வேண்டும் என்று வேண்டும்
வேண்டும் என்றே
வாராரே கம்சராஜன், கம்சராஜன்
வேட்டையாட வேண்டும் என்று வேண்டும் என்று
வேண்டுவன்றே
வாராரே கம்சராஜ கம்சராஜ
ஆகாயத்தில் ஏறதானை அலங்கரித்த கம்சராஜன் பேரு வச்சு பழ பழன பழ பழன
படபடனே.
சிங்க கொடி மீன மீனன மீன மீனன. ஆகாய தேரை அலங்காரம் செய்து கொண்டு
சரி,
கம்ச மகாராஜர் புறப்பட்டு இருக்கிறார்.
ஆமா,
அந்த நேரத்திலே கம்சராஜனுடைய மைத்துனனாகிய வசுதேவன் ஓடோடி வந்தான்.
என்னமா நடந்தது? வந்து என்ன செய்தான்?
அந்த கம்ச மகாராஜா
என்ன மைத்துனரே?
என்ன இது? சேனா சைனியங்கள்.